நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கணக்கு தனி வட்டி, இங்கிலீஷில் simple interest. இதுக்கு வந்து இந்த ஒரு தான் formula, PNR by 100. P equal to principal of amount, எவ்வளோ தொகை கொடுத்துருக்காங்க, மொத்த தொகை கொடுத்துருக்காங்க, அதான் principal of amount. N equal number of period, எவ்வளோ காலம் கொடுத்துருக்காங்க, எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க, எத்தனை மாதம் கொடுத்துருக்காங்க, அதான் போடுறது. R equal to interest rate, எத்தனை பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம கணக்கு போட போகிறோம். இதை அப்படியே ஜஸ்ட் அப்ளை பண்ணாலே போதும், இந்த கணக்கில் ஆன்சர் கிடச்சிரும். ரூபாய் 30,000 6% வட்டி வீதத்தில் 4 ஆண்டு 6 மாத காலம் முறையில் கிடைக்கும் மொத்த தொகை மற்றும் தனி வட்டி காண்க. Find the total amount and separate interest, separate இல்லை, simple interest of 30,000 at 6% interest for 4 years and 6 month. இந்த கணக்கில் எது இம்பார்ட்டன்ட் லைன்னா 4 ஆண்டு 6 மாதம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 6 மாதம் அப்படின்னா அது ஒரு அரை வருஷம். ஸோ 4.5 அப்படின்னு எடுக்கலாம், இல்லை 4 1/2 4.5 வருஷம் அப்படின்னு எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து 4 1/2ன்னு எடுத்து தான் கணக்கு செய்ய போகிறோம். ஏன்னா இதுதான் ஈஸி. 4.5னா கடைசியில் உங்களுக்கு பெருக்கிற கஷ்டமாகி சிலவங்க மிஸ்டேக் பண்ணி கணக்குலேருந்து வெளியே போயிடுறீங்க. இதை வந்து இப்போ 4 1/2 இதை வந்து நம்ம எப்படி நம்ம பின்னமாக மாற்றி கணக்கு கொண்டு போக போகிறோம்னா, நான் 2 × 4 8, 8 + 1 9, 9/2. இதை இப்படி தான் கணக்கு கொண்டு போக போகிறோம். எந்த இதில் புள்ளி வச்சு வந்தாலும் உங்களுடைய இப்படி பின்னமாக மாற்றி கணக்குள்ளே கொண்டு போங்க, ஈஸியாக ஆன்சர் வந்துடும். நம்ம புள்ளி வச்சு கணக்கில் கொண்டு போனோம்னா கணக்கில் எங்கேயாவது தப்பு விட்டுட்டு வந்துடுவோம். சரி, நம்ம இப்போ அப்படியே ஆன்சர் போட்டு வைக்கலாம். PNR by 100 இதுதான் ஃபார்முலா. P equal to 30,000 மொத்த தொகை, பிரின்சிபல் அமௌண்ட்டு இங்கே வந்து 30,000. So 30,000 into number of period எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 4.5 வருஷம். 4.5 வருஷத்தை நம்ம எப்படி கொண்டு வந்திருக்கோம்னா 9/2, 4.5ன்னு போட்டாலும் ஆன்சர் வரும். நீங்கள் எங்கேயாவது கணக்கில் தப்பு போட்டுருவீங்க, அதான் இப்படி எடுத்திருக்கேன். 9/2 into number of interest rate எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 6% கொடுத்துருக்காங்க, 6/100. இதை அப்படியே வெட்டு கொடுக்கலாம். இங்கே 2 0, இங்கே 2 0, இங்கே 1, 1 2 2, 3 2 6. இப்போ இதை அப்படியே பெருக்குங்க. 3 9 27, 27. இங்கே 2 0 இருக்குது, 2 0 லாஸ்ட் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இங்கே ப்ளஸ் 3, இதை அப்படியே பெருக்குங்க. 7 3 21, 1 மிச்சம் 2 வெளியே இருக்குது. மூவி 2 6, 6 + 2 8, அப்போ 8ங்க மிச்சம் இருக்குது. இந்த 2 0 அப்படியே இறக்கிடுங்க. இதுதான் நமக்கு கிடச்சிருக்க தனி வட்டி, 8100 தனி வட்டி. ஆனால் கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா மொத்த தொகை மற்றும் தனி வட்டி கேட்டிருக்காங்க. தனி வட்டி நம்ம கண்டுபிடிச்சோம். மொத்த தொகை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அசலோட கூட்டினா போதும். 30,000 + 8100. ஸோ மொத்த தொகை வந்து 38,100. அவ்வளோதான் ஆன்சர் கிடச்சிருச்சு. இதுதான் மொத்த தொகை. ஸோ அடுத்த கணக்கு போகலாம். ரெண்டாவது கணக்கு, தனி 10% வட்டி வீதத்தில் 2.5 வருடத்தில் ரூபாய் 250 வட்டியாக தரும் அசலை காண்க. இந்த கணக்கில் என்னென்னா வட்டி கொடுத்துட்டாங்க. வட்டி கொடுத்துட்டு நமக்கு அசலை கேட்டிருக்காங்க, பிரின்சிபல் ஆஃப் அமௌண்ட்டு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதை வச்சு அப்படியே கணக்கு போட்டுக்கலாம். இதை ஃபார்முலாவை ஜஸ்ட் அப்ளை பண்ணாலும் போதும். தனி வட்டி equal to PNR by 100. So தனி வட்டிக்கு எவ்வளவு? 250. 250 சீக்வல் நமக்கு பிரின்சிபல் ஆஃப் அமௌண்ட் தெரியாது. ஸோ எக்ஸ் இன்று காலம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2.5% வட்டி வருடத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ 2.5 நம்ம 2 1/2ன்னு எடுத்துக்கலாமா? இது அப்போ எப்படி எடுக்கலாம்? இங்கே இன்று இங்கே ப்ளஸ்ஸு 2 2 4, 4 + 1 5. ஸோ 5/2 நம்ம அந்த கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ 5/2. இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 10% கொடுத்துருக்காங்க. 10/100. ஸோ இதை அப்படியே நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கரெக்டாக. அப்புறமா ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10. ஸோ 2 × 2 4. இந்த 4 இங்கே வகுத்தல்ல இருக்குது. இந்த வகுத்தல்ல உள்ளது இந்த பக்கம் 250 பக்கத்தில் போகும்போது பெருக்கலாக மாறிடும். ஸோ 250 × 4 சீக்வல் டு எக்ஸ். 250 × 4 1000. அப்போ எக்ஸ் சீக்வல் டு 1000. இதுதான் இந்த கணக்கோட அசல் பிரின்சிபல் ஆஃப் அமௌண்ட் இதுதான். ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட் கணக்கு போகலாம். மூன்றாவது கணக்கு 18,200 ஆனது மார்ச் 9, 2018. இந்த டேட்டை கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிடுங்க. மார்ச் 9, 2018 அன்று தனி வட்டி வீதத்தில் முதலீடு செய்யப்பட்டு மே 21, 2018 அன்று திரும்ப பெறப்பட்டது. ஆண்டு வட்டி வீதம் 7.5% எனில் தனி வட்டி காண்க. இந்த கணக்கில் தனி வட்டி கேட்டிருக்காங்க, மொத்த முதல் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து டேட்டு தாங்க முக்கியம். இந்த மார்ச் 9, 2018 டு மே 21, 2018 இதுக்கு இடையில எவ்வளோ கேப் இருக்குன்னு பார்த்தோன்னா மார்ச் 9 அந்த 9ஆம் தேதியை விட்டுருங்க. மார்ச் மாதம் மொத்தம் 31 நாள். இதில் இந்த 9 நாள் நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை நாள் வருதுன்னு பாருங்கள். ஸோ 31 - 9 = 1 - 1 22 வருது. அப்போ மார்ச்சில் 22, அப்புறம் ஏப்ரலில் ஒரு 30, அப்புறம் மேல வந்து அந்த 21ஐயும் சேர்த்து கூட்டணும். ஸோ 21. இது அவ்வளோத்தையும் மொத்தமாக கூட்டினா 3 7 73 நாளைக்கு தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஒரு வருஷத்தில் 73 நாளைக்கு தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு பை 365. இதை இப்போ எப்படி வெட்டு கொடுத்தும் கணக்கு கொண்டு போகலாம், வெட்டு கொடுக்காமலும் கணக்கு கொண்டு போகலாம். நம்ம வெட்டு கொடுத்தே கணக்கு கொண்டு போயிடலாம். இது ரெண்டாவது வகுப்பில் வெட்டுப்படுமானா வெட்டுப்படாது. மூணாவது வாய்ப்பில் வெட்டுப்படுமானா வெட்டுப்படாது. நாலாவது வாய்ப்புலையும் வெட்டுப்படாது. அஞ்சாவது வாய்ப்புலையும் வெட்டுப்படாது. ஆறாவது வாய்ப்புலையும் வெட்டுப்படாது. ஸோ இந்த கணக்கு நம்ம உள்ளே எப்படி கொண்டு போகலான்னா ஓர் 73க்கே பார்த்துருங்க. ஓர் 73 73 365 அப்படிங்கிறது எத்தனை தடவை இருக்குன்னா 5 தடவை இருக்குது. அப்போ 1/5 தான் இந்த கணக்கில் ஆன்சராக நம்ம உள்ளே கொண்டு போகணும். இந்த கணக்கு டேட்டு கொடுக்குற எல்லாமே மேக்ஸிமம் 73 நாள் தான் கொடுக்குறாங்க. கணக்கு பண்ணி செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாமில் வச்சு உங்களுக்கு 72ஓ 74ஓ வந்தோன்னா அது ஆன்சர் கரெக்டு கிடையாது. 73 தான் கொடுப்பாங்க மேக்ஸிமம், அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே அந்த கணக்குக்குள்ளே கொண்டு போகலாம். ஸோ PNR by 100 தான் சேம் ஃபார்முலா. இப்போ PNR by 100க்கு இங்கே எவ்வளோ இது கொடுத்துருக்காங்க, மொத்த தொகை கொடுத்துருக்காங்க அப்படின்னா 18,200 கொடுத்துருக்காங்க. அப்போ 18,200 இன்று காலம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1/5 நம்ம மாற்றி எடுத்துருக்கோம். 73/365 கொண்டு வந்தும் வெட்டு கொடுக்கலாம், 1/5 கொண்டு வந்தும் வெட்டு கொடுக்கலாம். ஸோ நம்ம 1/5ன்னு கொண்டு வந்து வெட்டு கொடுக்குறோம். இன்று இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 7.5% கொடுத்துருக்காங்க. இது 7.5% நீங்கள் எப்படி எடுப்பீங்க? 7.5ன்னு எடுப்பீங்க. 7.5 எப்படி எடுக்கலாம்? 2 × 7 14, 14 + 1 15. ஸோ 15/2. இதுக்கு கீழே ஒரு 100 நம்ம கொடுக்கணும். இங்கே 100. இந்த 100 நம்ம பைக்கு கீழே இன்னொரு பை வருது. நம்ம அதை எப்படி மாற்றலான்னா 18,200 இன்று 1/5 இன்று இந்த 2 அப்படியே இந்த 100 வகுத்துட்டோம் அப்படின்னா இங்கே 200 200 மேலே வந்து 15. இதை இப்போ இப்படியே விட்டு கொடுத்தோன்னா ஆன்சர் வந்துடும். இங்கே 2 0க்கு இங்கே 2 0 வெட்டு, இங்கே 1, இங்கே 3. ஸோ 115. இங்கே ஒரு 2 இருக்குது. ஒரு 2 2, ஒம்பத்தி ரெண்டு 18, ஒம்பத்தி ரெண்டு 18, ஒரு 2 2, 91 இன்ட்டு 3. இதுதான் ஆன்சர். 91 இன்ட்டு 3. அப்போ ஒரு 3 3, 3 9 27, 277 தான் இந்த கணக்கோட simple interest, அதாவது தனி வட்டி. இதுதான் ஆன்சர். இப்போ நம்ம அடுத்த கணக்கு போகலாம். ஒரு குறிப்பிட்ட தொகையை 4.25% வட்டி வீதத்தில் 2005 பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் 2005 ஏப்ரல் 18ஆம் தேதி வரை முதலீடு செய்தால் 37.50 தனி வட்டி கிடைக்கிறது எனில் அதன் அசலை காண்க. இதில் வந்து சேம் கணக்கு தான். இங்கே 37.50 அப்படின்னு தனி வட்டியில் புள்ளி வச்சு கொண்டு வந்ததால் இந்த கணக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். இதை அப்படியே நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இதுக்குள்ளே காலம் எவ்வளோ கேப் இருக்குது அப்படிங்கிற பார்க்கலாம். பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் ஏப்ரல் 18ஆம் தேதி வரை. பிப்ரவரி வந்து இது லீப் இயர் கிடையாது, 2005 வந்து சாதாரண இயர் தான். ஸோ லீப் இயர்னால் தான் ஒன்று கூட்ட வேண்டியிருக்கும். இப்போ பிப்ரவரி 4லேருந்து பிப்ரவரியில் மொத்தம் 28 நாள், 4 கழிச்சிட்டோம்னா பிப்ரவரியில் 24 நாள், மார்ச்சில் ஒரு 31 நாள், ஏப்ரலில் ஒரு 18 நாள். இது அவ்வளோத்தையும் கூட்டினீங்கன்னா 73 தான் வரும். ஸோ 73/365னா நமக்கு வந்து 1/5ன்னு எடுத்தால் போதும். ஸோ இதை அப்படியே நம்ம கணக்கில் அப்ளை பண்ணுவோம். இங்கே தனி வட்டி கொடுத்துருக்காங்க, நமக்கு அசல் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபார்முலா என்னென்னா PNR by 100. நமக்கு தனி வட்டி கொடுத்துட்டதால் நம்ம 37.50 சீக்கோல்ட் எக்ஸு நமக்கு வந்து மொத்த அசல் தெரியாது. ஸோ எக்ஸுன்னு எடுத்திருக்கோம். காலம் வந்து எவ்வளோன்னா 1/5. நமக்கு 4.25% கொடுத்துருக்காங்க. 4.25% எப்படி எடுப்பீங்க? 6/1/4ன்னு கொடுத்துருப்பீங்களா? அப்போ 4க்கும் 6க்கும் இடையில இன்று 24, 4 24 ப்ளஸ் 1, இப்போ 25/4ன்னு எடுத்துக்கலாம். அப்போ இன்று 25/4 அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு கீழே ஒரு 100ம் இருக்குது. ஏன்னா PNR by 100. So 100 இருக்குது. இந்த 4 அப்படியே கீழே இறக்கிட்டீங்க அப்படின்னாலும் 400 மாறிடும். ஸோ நம்ம இப்போ அப்படியே வச்சு தான் கணக்கு செய்ய போகிறோம்.
நான்லாம் பேசாதன்னு சொல்ல முடியாது.
அப்போ 37.50 இது அப்படியே வச்சு கணக்கு செய்யலாம். இல்லைன்னா இந்த 100 அப்படியே இங்கே கொண்டு வந்தீங்க அப்படின்னா இது 3750 மாறிடும், புள்ளி வைக்காம மாறிடும். ஸோ நம்ம அப்படியே செஞ்சுக்கலாம், எப்போதும் செய்கிற ஒரே மாடலே செஞ்சுக்கலாம். ஸோ எக்ஸ் 1/5 இன்ட்டு 25/400. இதை கணக்கில் நம்ம அப்படியே வச்சுருக்கோம். ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25. இதை வந்து இப்போ நம்ம வெட்டு கொடுத்தும் கொண்டு போகலாம். ஓரஞ்சு 5, எட்டஞ்சு 40 ப்ளஸ் ஒரு 0. இதை இப்படியே நம்ம இங்கே கொண்டு வரோம்னா இங்கே வகுத்தல்ல இருக்குது. அப்போ இங்கே போகும்போது நமக்கு பெருக்கல்ல மாறும் இந்த கணக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு 3750 அப்படின்னே எடுத்துக்கலாம். 2 0 புள்ளியை விட்டுறலாம். அதுக்கப்புறம் நமக்கு லாஸ்ட்டில் கணக்கு போட்டுக்கலாம். 80 0 0 0 0 0 கொண்டு எதை பெருக்கினாலும் 0 தான். ஸோ 0 போட்டாச்சு. அப்புறம் 8 இன்ட்டு 0 0 தான். அப்புறம் 8 5 40, இங்கே ஒரு 0 ஒரு 4 வெளியே இருக்குது. 7 8 56, 56 ப்ளஸ் ஒரு 4 60. ஸோ இங்கே ஒரு 0 6 வெளியே, மூவெட்டு 24, 24 ப்ளஸ் ஒரு 6 30. ஸோ இங்கே ஒரு 30. நமக்கு இப்போ கிடச்சிருக்க ஆன்சர் எவ்வளோன்னா 0 0 0 0 அப்புறம் ஒரு 0 ஒரு 3. இப்போ நம்ம 2 ஸ்தானம் கழித்து புள்ளி வைக்கணும். ஸோ 2 ஸ்தானம் கழித்து புள்ளி வச்சிட்டோம்னா ஆன்சர் 3000 நமக்கு கிடச்சிருக்கு. இந்த 3000 என்னென்னா மொத்த அசல், principal of amount. So next கணக்கு போகலாம். ஒரு குறிப்பிட்ட அசலானது 8% வட்டி வீதத்தில் 3 மடங்காக மாற ஆகும் காலத்தை காண்க. இது வந்து மடங்கில் கேட்டிருக்காங்க. இந்த கணக்கில் வந்து மடங்குன்னு கேட்டிங்கனாலே ஒரு ஃபார்முலா தனியாக இருக்குது. அதுக்குன்னு அந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம கணக்கு பண்ண போகிறோம். என்ன ஃபார்முலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மடங்குன்னு வந்தாலே இந்த ஒரே ஒரு ஃபார்முலா தான். 100 ப்ராக்கெட்டில் மடங்கு மைனஸ் 1 ப்ராக்கெட் அடைச்சிக்கோங்க பை இதில் காலம் கொடுத்தோன்னா காலம் என் அதே ரேட் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்தாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்.
நீ யார்கிட்ட பேசுற?
இப்போ ஏதாவது ஒன்று கொடுத்து ஏதாவது ஒன்று கேட்பாங்க, அவ்வளோதான் அந்த கணக்கில். சிலப்போ வந்து நமக்கு அசலையும் கூட கேட்கலாம் அந்த கணக்கில். ஆனால் இந்த கணக்கில் நமக்கு வந்து என்னத்தை கேட்டிருக்காங்கன்னா ஆகும் காலத்தை கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுத்துட்டாங்க. உடனே இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சு தான் நம்ம இப்போ காலத்தை கண்டுபிடிக்க போகிறோம். ஜஸ்ட் அப்ளை பண்ணாலே போதும், இந்த கணக்கு அப்படியே போட்டுடலாம். அந்த ஃபார்முலா அப்படியே வச்சுக்கலாம். சீக்வல்ட் 100.
பேசுவேன் நானு.
எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்கன்னா 3 மடங்கு கொடுத்துருக்காங்க. இது மடங்கு. ஸோ 3 மடங்கு மைனஸ் 1 வகுத்தல் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, காலத்தை கேட்டிருக்காங்க.
பேசுவேன் நான்
ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்டாங்க. அப்போ 8ன்னு போட்டால் போதும், 8 வகுத்தல் 100ன்னு வராது, 8 மட்டும் போட்டாலே போதும் தான். ஸோ இது எப்படி மாறப்போகுதுன்னா 100 இன்ட்டு 2 பை 8ன்னு மாறப்போகுது. இதை அப்படி வச்சே வெட்டு கொடுக்கலாம், இல்லாட்டினா 200 ஆக்கியும் வெட்டு கொடுக்கலாம். இதை வந்து இப்போ 50, இங்கே 4, அப்புறம் 1 2, 2 2, 1 2 1 2 2, அப்புறம் 1 2 1, 25க்கு 2 50.
நீ தான் போகிறேங்க வரேங்க போவா.
ஸோ ஆகும் காலம் வந்து 25 இயர்ஸ்.
என்ன?
மொத்தம் வந்து 25 வருஷத்தில் அந்த அசலானது 3 மடங்காக மாறிடும். இதுதான் ஆன்சர். ஸோ அடுத்த கணக்கு போகலாம்.
நான் தான் சொல்லிட்டோம்ல, அவ பேசும்போது பேசிட்டு இருக்காத. அப்புறம் யார்கிட்ட பேசுறான்னு கேட்பா, அப்புறம் பேசையா போவேன்.
ஒரு குறிப்பிட்ட அசலானது 5 ஆண்டுகள் முதலில் ரூபாய் 6500 ஆகவும் 7 ஆண்டுகள் முடிவில் 7100 ஆகவும் மாறினால் அதன் வட்டி வீதம் காண்க. அதாவது 5 ஆண்டுகளில் 6500 மாறியிருக்கு, 7 ஆண்டுகளில் 7100 மாறியிருக்கு. இப்போ இந்த ரெண்டுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த கணக்குக்குள்ளே வட்டி வீதம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஜஸ்ட் அதே மாதிரி தான், ஆனால் ஜஸ்ட் முன்னாடி ஒரு இதை நம்ம ரெண்டுக்குள்ளே கேப்பை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கணக்கு போய்க்கலாம். இப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 5 ஆண்டுகளில் 6500. ஸோ 5 ஆண்டுகளில் 6500, 7 ஆண்டுகளில் 7100. இந்த ரெண்டுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்தில் 600 ரூபா கூடுது. அப்போ ஒரு வருஷத்துக்கு 300 ரூபா கூடுது. அப்போ ஒரு வருஷத்துக்கு 300 ரூபா கூடுது. அப்போ இதோட மொத்த தொகை கண்டுபிடிக்கணும்னா 5 வருஷத்தில் 6500 மாற்றிருக்கு. அப்போ இங்கே 5 வருஷத்தில் 1500 ரூபா கூடியிருக்கு. அப்போ மொத்த தொகை நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு வருஷத்தில் 300 ரூபா கூடுது. இங்கே 5 வருஷத்துக்கு 6500 ரூபா கொடுத்துருக்காங்க. இதே ஒரு 2 வருஷத்துக்கு 600ஆகவும், 3 வருஷத்துக்கு 900ஆகவும், 4 வருஷத்துக்கு 1200 ஆகும், 5 வருஷத்துக்கு இது 1500 ஆகும். ஸோ 5 வருஷத்துக்கு 6500னா இதோட ஸ்டார்டிங் பேலன்ஸ் வந்து 5000. இதோட ஸ்டார்டிங் பேலன்ஸ் 5000த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த கணக்கை நம்ம அப்படியே வச்சு செஞ்சுக்கலாம். 5000த்துலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறதால ஃபஸ்ட்டு கணக்கு செய்யும் போது PNR by 100 போட்டுக்கலாம். தனி வட்டி நமக்கு ஒரு வருஷத்துக்கு 300 ரூபான்னு தெரிஞ்சிருச்சு. சீக்வல்ட் 5000, ஏன்னா ஸ்டார்டிங் வச்சு தான் பண்ண போகிறேன்னா 5000 இன்ட்ரு ஒரு வருஷத்துக்குள்ள வட்டி தான் எடுத்துருக்கோம். நம்ம இங்கே 600 வச்சுருந்தோன்னா இங்கே 2 போட்டுக்கலாம். ஆனால் நம்ம இங்கே 600 வைக்கலை. ஸோ 1 பை அப்படி தான் போடணும். 1 பை அதுக்கப்புறம் இன்ட்ரு இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்றும் கொடுக்கல. ஸோ எக்ஸ் பை 100 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே ஒரு 2 0, இங்கே ஒரு 2 0, இங்கே எக்ஸு இன்ட்ரு 50 இருக்குது, 50 எக்ஸ் இருக்குது. அப்போ வந்து இது வந்து சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் வருது அப்படின்னா 300 வகுத்தல் 50ன்னு மாறிடும். ஏன்னா இந்த 50 வந்து இங்கே பெருக்கல்ல இருக்குது. ஸோ இங்கே வரும்போது வகுத்தலாக மாறிடும். ஸோ எக்ஸ் ஈக்குவல்ட் ஒரு 0க்கு ஒரு 0 வெட்டு, ஓரஞ்சு 5, 6 5 30. அப்போ இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து 6%. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 6. இப்போ அதே மாதிரி இன்னொரு கணக்கு பார்க்கலாம். ஜஸ்ட் அதே மாதிரி தான், ஆனால் அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. மிஸ்டேக்னா கொஞ்சம் ஒரு டெக்னிக்கான ஒரு வேர்டு இருக்குது. அதை மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் சொல்லிடுறேன், நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது 2 ஆண்டுகளில் ரூபாய் 720ஆகவும் அடுத்த 5 ஆண்டுகளில் 1020ஆகவும் மாறினால் அதன் வட்டி வீதம் காண்க. சேம் அதே கணக்கு தான், ஆனால் என்ன வேர்டு கொடுத்துருக்காங்கன்னா அடுத்த 5 ஆண்டுகளில்னு கொடுத்துட்டாங்க. அடுத்த 5 ஆண்டுகளில் கொடுத்தா அதுக்கப்புறம் நம்ம பார்த்ததுலேருந்து அதுக்கு அப்புறம் வர்றது. ஸோ அப்படியே கீழே கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2 ஆண்டுகளில், 2 ஆண்டுகளில் 720, 2 ஆண்டுகளில் 720, அடுத்த 5 ஆண்டுகளையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இங்கே 5ன்னு போடவே கூடாது, அதில் வந்து நம்ம 7 போடணும். 5ன்னு போட்டிங்கன்னா நீங்கள் அப்போவே கணக்குலேருந்து தப்பாயிட்டீங்கன்னு அர்த்தம். 7ன்னு போட்டால் தான் நீங்கள் கணக்கு கரெக்ட். அடுத்த 5 ஆண்டுகளில் கொடுத்துருக்காங்க. 5 ரெண்டாவது வருஷத்துலேருந்து அடுத்த 5 ஆண்டுகளில். ஸோ 7 = 1020. இதுதான் அந்த கணக்கில் கொடுத்துருந்த முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ இந்த ரெண்டுக்குள்ளே கேப் வந்து எவ்வளோ இருக்குன்னா 300. 5 வருஷத்தில் 300 ரூபா கூடுது. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கூடுது அப்படின்னா 300 வகுத்தல் 5 போட்டிங்கன்னா ஓரஞ்சு 5, 6 5 30 ப்ளஸ் ஒரு 0. அப்போது ஒரு வருஷத்துக்கு 60 ரூபா கூடுது. அப்போ இதோட ஸ்டார்டிங் பேலன்ஸ் என்னவாக இருக்கும்? ஒரு வருஷத்துக்கு 60 ரூபா கூடிச்சுன்னா இதோட ஸ்டார்டிங் பேலன்ஸ் என்னவாக இருக்கும்? 120 ரூபா காசு. 2 வருஷத்துக்கு 120 ரூபா கூடும். அப்போ இதோட ஸ்டார்டிங் பேலன்ஸ் 600. இந்த 600 வச்சு தான் நம்ம இப்போ கணக்கு பண்ண போகிறோம்.
ஓப்பன் அப்போ PNR by 100 போட்டுக்கலாம். ஸோ 60 இன்ட்ரெஸ்ட் ரேட் 60. நம்ம இங்கே 120 போட்டோன்னா உள்ளே போட போகிற காலம் வந்து 2ன்னு கொடுக்கணும். இப்போ ஸ்டார்டிங் பேலன்ஸ் வந்து நமக்கு வந்து என்ன நினச்சிக்க போகிறோன்னா 600ன்னு வைக்க போகிறோம். 600 இன்ட்ரு இங்கே 1 தான் கொடுக்கணும், ஏன்னா 60 தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ 1 தான் கொடுக்கணும். இதே நீங்கள் 2 கொடுத்தீங்கன்னா இங்கே 120ன்னு எடுத்துக்கலாம். எப்படி போட்டாலும் கணக்கு வந்துடும். இங்கே வந்து கொடுத்துருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எவ்வளவு அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ எக்ஸ் பை 100, இங்கே 2 0, இங்கே 2 0 வெட்டு. இந்த 6 பெருக்கல்ல இருக்குது, இந்த பக்கம் வரும்போது அது வகுத்தலாக மாறிடும். ஸோ 60 பை 6 ஈக்குவல் டு எக்ஸ், ஓர் ஆறு ஆறு பைத்தாறு 60. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 10, 10% தான் இந்த கணக்குக்குள்ளே ஆன்சர். இந்த மாதிரி ஈஸியான கணக்கு தான், நம்ம கணக்கை விட்டு ஈஸியாக வெளியே போயிடுவோம். அந்த ஒரு லைன் மட்டும் பார்த்துட்டிங்கனாலே கணக்கு ஈஸியாக வந்துடும். அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த மாதிரி கணக்கு வந்து TNPSCயில் அடிக்கடி கேட்காங்க. ஆனால் TNUSRP SI எக்ஸாம்லேயோ போலீஸ் எக்ஸாம்லேயோ கொஞ்சம் ரேர் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் 5 கணக்கு பார்த்துக்கோங்க. இந்த கணக்கு ஜஸ்ட் மாடல் எவ்வளோ இருக்குது, இந்த கணக்கில் மாடல் எப்படி போகுது அப்படின்னு மட்டும் இந்த போலீஸ் எக்ஸாம் படிக்கிறவங்க பார்த்தா போதும்.